அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்ல இருந்து பொங்கல் கலெக்ஷன்ஸா pavalapattu, embroidery, butter silk, fancy cotton, varanasi cotton ஒரு 7 வெரைட்டிஸ் new arrival sarees எல்லாம் பார்க்க போறோம். இந்த பொம்மை கட்டியிருந்த சாரீஸ் எல்லாமே நேற்றைய வீடியோல பார்த்தாச்சு. பார்க்காதவங்களுக்கு எண்டு ஸ்கிரீன்ல அதையும் வைக்கிறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாம இன்னைக்கு புது புது கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கறது pavalapattu அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கலுக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு பட்டு சாரீ தான். ஒரு fancy silk சாரீ. இப்போ பிரிச்சு காட்டுறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் மங்களகரமா ஒரு மஞ்சள் கலர் பார்த்துடலாம். செம்ம அழகா இருந்தது. இது அந்த மஞ்சள்னா அந்த மாதிரி டார்க் மஞ்சள் கிடையாது. அதுலயே பாருங்க நல்ல ஒரு 2-3 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பிளவுஸுமே அட்டகாசமா இருந்தது, முந்தானியும் பிளவுஸும். சாரியோட ரேட்டு 625 ரூபாய். நல்ல ஒரு லெமன் எல்லோல கிரீன் கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது சாரி, மல்டி கலர் டிசைனோட. இந்த கிரீன் கலர் சாரி பாருங்க, இதுவுமே அந்த சாரி ஃபுல்லாவுமே இது வந்து ஒரு மாதிரி மல்டி கலர்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல பிங்க் கலர்ல முந்தானையும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க அந்த கிரீனுக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம வீடியோ எடுத்திருந்தோம், இது ஏதோ புதுசாக செலக்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எல்லா சாரியுமே, இந்த pavalapattu saree எல்லாமே இன்னைக்கு பார்த்ததெல்லாம் 625 ரூபாய் ரேட்ல தான் இருந்தது. இதுவும் பாருங்க, ஒரு மாதிரி ப்ளூல மல்டி கலர். இது நம்ம பிரிச்சு காமிக்க சொல்லியிருந்தோம். பேபி பிங்க்கு, அதுலேயுமே ஒரு மல்டி கலர் ஷேடு இருக்கும் பாருங்க. அதுல லாவெண்டர் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை பிளவுஸு. முந்தானை பிளவுஸுமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது, அழகா தான் இருந்தது. இந்த சாரியும் பாருங்க, மல்டி கலர்ல இருக்குதா. சாரி பாடி ஃபுல்லா நல்ல அழகான ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த பொங்கலுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய pavalapattu saree. ஒரு வெரைட்டி முடிச்சிட்டோம். ரெண்டாவது வெரைட்டி எம்ப்ராய்டரியில் ஒரு பட்டர் சில்க் சாரீ, அதாவது பட்டர் சில்க் மெட்டீரியல் தான். சூப்பர்பாக எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி வந்து ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இந்த எல்லா சாரியோட ரேட்டும் 1550 ரூபாய். சூப்பராக இருக்குல்ல எம்ப்ராய்டரி. இந்த சாரி பிரித்து காட்டுறாங்க பாருங்க. இது ஒரு கலரே ரொம்ப வித்தியாசமான கலர், ரொம்ப ரேர் கலரும் கூட. அதுக்கு ஒரு மெரூன் கலர்ல ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளேயே வச்சிருக்காங்க பாருங்க. சாரி ஃபுல்லாவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி எம்ப்ராய்டரி ஒர்க் ஃபுல்லாக வந்துருது. சூப்பராக இருந்தது இந்த எம்ப்ராய்டரி சாரி. மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதில் இன்னொரு சாரி பிரித்து காட்டுவாங்க பாருங்க. நல்ல மெரூன் கலர், அதுக்கு அந்த பூ கலருக்கே உள்ள வந்து ஒரு ப்ளூ மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 1550 ரூபாய்.
ஸோ பொங்கல் அப்படின்றதுனால நிறைய வெரைட்டிஸ் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால ஒவ்வொரு வெரைட்டிலையும் ரெண்டு ரெண்டு சாரி அப்படியே காமிச்சிட்டே போயிருக்கோம். சூப்பராக இருக்குல்ல? இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சாரி ஒரு fancy cotton சாரி. இதுதான் அந்த fancy cotton சாரி. இதுவுமே ஒரு நியூ அரைவல் சாரி தான். இதில் நிறைய கலர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதுல இருந்து ஒரு சாரி நமக்கு பிரித்து காமிப்பாங்க. ஸோ எல்லா சாரியும் அதே மாதிரி தானே இருக்கும். அவங்க பிக்சர் வேற வச்சிருக்காங்க. இந்த சாரி கட்டினா எப்படி இருக்கும், பிளவுஸ் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஒரு சாரி நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க. அந்த கிரீனுக்கு பிங்க் பார்டர் பாருங்க. அந்த சாரி கட்டினா எப்படி இருக்கும்னு அந்த பிக்சர் வச்சிருக்காங்க. இது சாரியோட முந்தானை, பிளவுஸ் பிளைனா கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லா. எல்லா சாரியும் ஒரே ரேட்டு தான், 960 ரூபாய் சாரியோட ரேட்டு. ஃபேன்சி காட்டன்லேயே ரொம்பவும் லைட் வெயிட்டான சாரி. சாஃப்டா சின்ன அப்படியே ஸ்மூத்தா இருந்தது அந்த சாரி. சின்னதாக ஒரு ஜரி பார்டரும் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு டவர் டிசைனும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பிங்க் கலர் பிளைனா இருக்கிறதுக்கு மேலே. இது ஒரு வாரணாசி காட்டன் சாரி நாலாவதா நம்ம பார்க்குறோம். இதுல பிளவுஸ் ரொம்ப அழகா இருந்தது. அந்த கிரீன் கலர் முந்தானை மாதிரியே பிளவுஸும் கொடுத்திருந்தாங்க. 1125 ரூபாய் இந்த வாரணாசி காட்டன் சாரியோட ரேட்டு. இதுல 2-3 கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வாரணாசி காட்டன் சாரி தான். இது ஃபுல்லா வாரணாசி காட்டன் சாரி தான். வாங்க இப்ப நெக்ஸ்ட் நம்ம சாரி பார்க்கலாம். அஞ்சாவதா நம்ம பார்க்கறது உப்படா சாரி, uppada silk சாரி. இந்த சாரியை பிரிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த சாரியில அட்டாச்சு பிளவுஸும் ஒரு பெல்ட்டும் கொடுத்திருந்தாங்க. 1280 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது அதுலயே இன்னொரு கலர். இந்த பாருங்க, அட்டாச்சு பிளவுஸ் இருக்குதா, அதுக்குள்ள ஒரு பெல்ட்டும் இருக்கும். நம்ம ஒட்டியானம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ பெல்ட்டை போடுறாங்க ஃபேஷனா. ஸோ சூப்பராக அந்த uppada silk சாரி இருக்குது. இதுலயே இந்த எல்லோ கலர் சாரி பாருங்க. எல்லோவில் அந்த உள்ள உள்ள டிசைன் கொஞ்சம் க்ரீனாக இருக்குது முந்தானைலாம் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அந்த பிக்சர் வச்சுருப்பாங்க. இதுக்கும் அட்டாச்சு பிளவுஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சாரியில் அந்த பெல்ட் இல்லை. ஸோ பெல்ட் இருக்கா இல்லையான்னு நீங்கள் இப்போ வாங்கும்போது செக் பண்ணிக்கோங்க. பெல்ட் இல்லை அப்படின்னா அந்த சாரியோட ரேட்லேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஒரு 75 ருபீஸ் கிட்ட கம்மியாக வருது.
இதுவும் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய உப்படா silk saree. Next ஆறாவது நம்ம பார்க்குறது சூப்பரான kalamkari saree, kalamkari cotton saree. இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். முந்தானை, இது பிளவுஸு. 1090 ரூபாய் இந்த சாரியோட ரேட் எல்லாம். இந்த சாரியெல்லாம் அவங்க பிரித்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா சாரியுமே இப்படி ரெண்டு பேர் சேர்ந்து செக் பண்ணி வச்சிருவாங்க. ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நம்ம எடுத்த வீடியோ தான் இது. சூப்பராக இருக்குது பாருங்க கலம்காரி சாரி. ஸோ இந்த மாதிரி செக் பண்ணி வைக்கும்போது டேமேஜ் எதுவுமே இல்லாமல் நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். பாடி ஃபுல்லாக இந்த க்ரீன் கலர் வந்துடுது. இது சாரியோட பிளவுஸ், இது சாரியோட முந்தானை. சூப்பராக இருக்குல்ல? இதுலேயே Black colour saree, இது ஒரு நல்ல ஒரு ivory colour saree, soft kalamkari cotton saree, 1090 ரூபாய். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற இந்த ஏழாவதாக பார்க்குற இந்த சாரீ ஒரு malmal cotton saree. அதுலேயே பாம்பாம் டிசைன் வச்ச சாரீ. ஃபஸ்ட்டு பார்த்த அந்த pavalapattu மாதிரி இதுவுமே ஒரு மல்டி கலரில் அந்த உள்ள ஒரு டிசைன் இருக்குது. சாரி கலர் சாரிக்குள்ள பிங்க் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. 1000 ரூபாய் கரெக்டாக இந்த சாரியோட ரேட்டு. இதுலேயே நிறைய கலர்ஸ் காமிப்பாங்க பாருங்க. இதெல்லாமே இன்னைக்கு மல்மல் காட்டனில் இருந்த நிறைய கலர்ஸ். ஸோ இதிலிருந்து ஒரு சாரியை நம்மளுக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க சாரியை பிரித்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஷ் கலர் சாரியை இன்னைக்கு பிரித்து காமிக்க சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம 7 புது புது வகையான சாரீஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks.